அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மார்ச் மாதம் தேதி செவ்வாய் பகவான் தனது உச்ச ராசியான மகர ராசியை விட்டு கும்பராசிக்கு பயிற்சியாகிறாரு. கும்பத்தில் ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சனியோடு இணைகிறாருங்க. சனியுடன் இணையும் செவ்வாயால் அடுத்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் மீன ராசினியர்களான உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இது நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்ற அளவிற்கு ஏற்பட போகும் முன்னேற்றங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி செவ்வாய் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். நவகிரகங்களில் ஒரு கிரகம் செவ்வாய். செவ்வாய் பகவானின் செந்நிறம் கொண்டவர். மேலும் பூமாதேவி தான் செவ்வாயை வளர்த்ததாக விவரிக்கிறது புராணம். சிவனாரின் நெற்றியிலிருந்து ஒரு துளி நீர் பூமியில் விழுந்தது. அந்த துளியையே மங்களன் என்றும் அவனை பூமாதேவி வளர்த்தாள் என்றும் சொல்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். மங்களன் சிவனாரை நோக்கி கடு தவம் புரிந்தான். அதன் பலனாக மங்களனின் வேகத்தில் இருந்து யோக கினி கொழுந்துவிட்டு எரிந்தது. மேலும் அவனுடைய தவத்தால் நவகிரகங்களில் ஒருவனானான். செவ்வாய் கிரகமாக மட்டுமின்றி அங்காரகன் என்னும் பெயரில் செவ்வாய் தோஷங்களை நீக்கும் சக்தியை பெற்றான் எனவும் கூறப்படுகிறது. அங்காரனாக அங்காரக தெய்வமான செவ்வாய் பகவான் தன்னை யாரெல்லாம் வணங்குகின்றார்களோ அவர்களின் கோரிக்கைகள் மற்றும் செவ்வாய் முதலான தோஷங்கள் அனைத்தும் நீங்க செவ்வாய் அங்காரகனின் வாகனம் ஆடு. எனவே செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் செவ்வாய் பலனமின்றி செவ்வாய் பலமின்றி இருப்பவர்கள் ஆடுகளுக்கு உணவு அளிக்கலாம். எல்லாவற்றிற்கும் மேலாக செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். அதனால் தான் முருகப்பெருமானுக்குரிய நாளாக செவ்வாய்க்கிழமை சொல்கிறார்கள். ஆகவே செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் ஒரு சேர மனதில் நினைத்து மனதார வேண்டிக் கொள்ளும் போது எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும். விரைவில் திருமண யோகத்தை தந்தருள்வர் செவ்வாய் பகவான். தடைப்பட்ட திருமணம் இனிதே நடைபெறும் என்பது ஐதீகமாக உள்ளது. அங்காரகன் என்பவர் இந்து தொன்மவியலில் கூறப்படும் நவகிரகங்கள் செவ்வாய் கிரகத்தின் அதிபதி ஆவார். அங்காரகன் என்ற சிவப்பு நிறவத்தன் என்று பொருள். இது தொன்மியவியலின் படிப்படி இவர் ஒரு போரின் கடவுளும் பிரம்மச்சாரியும் ஆவார். இவர் பூமாதேவியின் மகனாக கருதப்படுகிறார். நவகிரகங்கள்ல சந்திரனுக்கு அடுத்தபடியாக வருபவர் செவ்வாய் பகவான். பிறவியிலேயே சிறந்த பிறவி மானிட பிறவி. அந்த மானுட பிறவியில் உடலில் இரத்தமும் எலும்பும் நன்றாக இருக்க வேண்டும். செவ்வாய்க்குரிய மலர் செண்பகம் செவ்வரளி. செவ்வாய்க்குரிய நிறம் சிவப்பு. செவ்வாய்க்குரிய உலோகம் செம்பு. செவ்வாய்க்கு உரிய நவரத்தினம் பவளம். செவ்வாய்க்குரிய வடிவம் முக்கோணம். செவ்வாய்க்கு உரிய வாகனம் ஆட்டுக்கிடா. செவ்வாயின் ஆதிக்க எண் ஒன்பது. செவ்வாயின் பகவானின் இயல்பு செவ்வாய் சுய ஒளி அற்ற கிரகம். செவ்வாய் மனித உடலில் உள்ள எலும்புக்கும் மஜ்ஜைக்கும் காரணமானவர். இவர் சிவப்பு நிறத்தை தன்னகத்தை கொண்டவர். மனைக்கு அதிபதி செவ்வாய் ஆவார். இவர் கோபமும் வைராக்கியமும் கொண்டவர். செவ்வாயின் ஒருவருடைய ஜாதகத்தில் இரண்டு, நான்கு, ஏழு, எட்டு மற்றும் பன்னிரண்டு ஆகிய இடங்களில் இருந்தால் களத்திரத்தில் மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்துவார். செவ்வாய் லக்னத்திற்கு மூன்றில் இருந்தால் அண்ணன் தம்பி உறவில் பிரச்சனையை உண்டாக்கும். செவ்வாயினுடைய அருள் இல்லாமல் மண் மற்றும் மனை யாருக்கும் அமையாது. செவ்வாயினுடைய பரிகார தலங்களில் முதன்மையானது வைத்தீஸ்வரன் கோவிலாகும். அங்கு சென்று வைத்தீஸ்வரனை வணங்கி வர இன்னல்கள் குறையும். ஒவ்வொரு சஷ்டி அல்லது கிருத்திகை அல்லது சதுர்த்தி என்று முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்தால் மங்களால் ஏற்பட்ட தோஷம் குறையும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் துர்க்கையை வழிபட்டு வந்தால் செவ்வாயினால் ஏற்பட்ட தோஷம் நிவர்த்தியாகும். சொந்த வீட்டு கனவை நிறைவேற்றி அருள்வார் செவ்வாய் பகவான். திருமண பாக்கியத்தை கொடுத்து அருள்வார். செவ்வாய் முதலான தோஷத்தை நிவர்த்தி செய்து அருள்வார் செவ்வாய் பகவான். நாம் ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்றால், ஒரு காரியத்தில் இறங்க வேண்டும் என்றால் நம்முடைய உடலிலும் புத்தியிலும் தெம்பு வேண்டும், பலம் வேண்டும். உடலில் மட்டும் பலம் இருந்து புத்தியில் தெம்பு இல்லாவிட்டாலும், புத்தியில் பலம் இருந்து உடல் தெம்பு இல்லாமல் இருந்தாலும் நம்மால் செயல்பட முடியாது. உடலுக்கு போதுமான சக்தியையும் புத்திக்கு தேவையான சிந்திக்கக்கூடிய பலத்தையும் தருள்பவர் செவ்வாய் பகவான் என்கின்றது புராணம். நவ கிரகங்கள்ல முக்கியமான தெய்வம் செவ்வாய் பகவான். வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் இருந்து அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கு செவ்வாய் கிரகத்தினுடைய அனுகிரகம் அவசியம் தேவை. சிறு வயதில் கல்வி இருந்தால்தான் அடுத்த கட்டத்திற்கு வளர முடியும். அதனால் தான் புத்தியில் பலத்தை தருகிறார் செவ்வாய் பகவான். படித்துவிட்டு வேலைக்கு செல்லும் போது உடலில் பலம் வேண்டும். அந்த பலத்தை வழங்குபவர் செவ்வாய் பகவான் தான். அது மட்டும் இல்லை, படிப்பு, வேலைக்கு பின்னர் திருமணம் எனும் சந்ததி வளர்க்கும் விஷயம். சந்ததியை வளர்க்க திருமணம் அவசியம், வாழ்க்கை துணை அவசியம். செவ்வாய் தோஷம் முதலான கிரக பலவீனம் இருந்தால் திருமணம் நடப்பது தடைப்படும். அதனால் தான் செவ்வாய் தோஷம் குறித்து விளக்குகிறது ஜோதிட சாஸ்திரம். படிப்பு, உத்தியோகம், திருமணம் என நல்ல விதமான கைகூடி வர வேண்டும். அதன் பிறகு சொந்த வீடு என்பது எல்லோருக்குமான பெரும் கனவு. வாழ்வில் ஆக பெரிய பெரிய ஆசை சொந்த வீடு என்பதன் மீது ஆசைப்படாதவர்களே இல்லை என்று கூட கூறலாம். செவ்வாய் பகவான் பூமி தாயின் மகன், பூமாதேவியினுடைய மைந்தன். அதனால் தான் செவ்வாய் பகவானை பூமிக்காரகன் என்கிறார்கள். செவ்வாய் பகவானையும் செவ்வாய்க்கு அதிபதியான முருகப்பெருமானையும் வணங்கி செல்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். செவ்வாய் பகவானை செவ்வாய் காயத்ரி மந்திரம் சொல்லி வணங்கி வழிபட வேண்டும். செவ்வாய்க்கிழமை அன்று வணங்குவதும் நவ கிரகங்களை சுற்றி வரும்போது செவ்வாய் பகவானை மனதில் வேண்டிக் கொண்டு செவ்வாய் காயத்ரி மந்திரத்தை சொல்லி வணங்கலாம். இதனால் எண்ணற்ற நன்மைகள் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படும். செவ்வாய் பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுங்கள். செவ்வாய் பகவான் காயத்ரியை ஐம்பத்தி நாலு முறை அல்லது நூத்தி எட்டு முறை சொல்ல தினமுமே சொல்லி வழிபடலாம். இப்படி வழிபடுவதன் மூலமாக சொந்த வீடு வேண்டும் என விரும்புவோர்கள், இடம் வாங்கியும் வீடு கட்ட முடியவில்லையே என்று வருந்துவோர், திருமணம் தள்ளி போகிறது என்று கலங்குவோர் செவ்வாய் பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை ஜபித்து வாருங்கள். சொந்த வீட்டு கனவை நிறைவேற்றி அருள்வார் செவ்வாய் பகவான். திருமண பாக்கியத்தை கொடுத்து அருள்வார். செவ்வாய் முதலான தோஷத்தை நிவர்த்தி செய்து அருள்வார் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானால் நீங்கள் செவ்வாய் கிழமையன்று செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் நீங்கள் வழிபட்டு வர ஏற்பட்டு கொண்டிருக்கும் காரிய தடைகள், குறிப்பாக திருமணம் சம்பந்தமான தடைகள், நிலம் வாங்கி வீடு கட்ட முடியவில்லை, கையில் பணம் இருந்தும் வீடோ நிலமோ வாங்க முடியவில்லை என்று வருந்தி கொண்டிருப்பவர்கள் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட செவ்வாய் பகவான் உச்சராசியான மகர ராசியை விட்டு கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய தருணங்களை என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தனாதிபதி சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டில் வருவது ஒரு வகையில் யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். காரணம், அவர் அஷ்டமாதிபதியும் கூட தாங்க. இன்னொரு வகையில் பன்னிரெண்டாம் இடம் கோல்சார ரீதியாக சுக்கிரனுக்கு நல்ல ஒரு இடம்தான் என்பதாலும் ஓரளவு சிரமங்கள் குறையுங்க. வருமானம் உயர்வுகள் கிடைக்க இருக்குது. ஆரோக்கியம் சற்று சீராகுங்க. புனித பயணங்கள் செல்லும் வாய்ப்பு உங்களுக்கு உண்டுங்க. வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு நல்ல யோகம் உண்டுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பதவிகளும் பாராட்டுதல்களும் கிடைக்க இருக்குது. வாடிக்கையாளர்கள் உயர்வாங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திருப்தியான நிலை நிலவுங்க. காலைஞர்களுக்கு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்குங்க. இரண்டாம் இடம் பலம் பெற்றிருப்பதால குடும்ப வாக்கு பொருளாதாரம் நன்றாகவே இருக்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. மீனராசினியர்கள் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால எதையும் நீங்கள் நினைத்தபடி நடத்த முடியாதுங்க. எதிலும் சின்ன சின்ன தடங்கல்கள் இருந்து கொண்டேதாங்க இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. மீனராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானையும் நவகிரக சன்னதிகள்ல செவ்வாயையும் மனதார நினைத்து வழிபடுவதன் மூலமாக ஏற்பட்டு கொண்டிருக்கும் தடங்கல்கள் தாமதங்கள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது.